போலியான சமூக சேவை திட்டங்களுக்கு நிதி திரட்டுவதற்காக தம்மை போன்று பாவனை செய்து ஆள்மாறாட்டம் செய்யும் குழு ஒன்று குறித்து அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் அளித்த அவர்,
විශේෂයෙන්ම මගේ නම පාවිච්චි කරලා මම හැටියටම පෙනී ඉන්න පුද්ගලයෙක් හෝ පුද්ගල කණ්ඩායමක් විදේශ රටවල් කිහිපයක මගේ නමින් ආධාර එකතු කරන්න පටන් අරන් තියෙනවා. එයින් මගේ අත්සන පාවිච්චි කරලා තියෙනවා. අපේ මගේ ලෙටර් හෙඩ් එක පාවිච්චි කරලා තියෙනවා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී හැටියට අපේ මූලස්ථානයේ ලෙටර් හෙඩ් එක පාවිච්චි කරලා මේ සීල් එක පාවිච්චි කරලා තියෙනවා. ජාතික ජනබලවේගය සහ මගේ ඡායාරූපය පාවිච්චි කරලා තියෙනවා. ජනවාරි පස් වෙනිදා මේ වගේ සූම් සාකච්ඡාවක් පවත්වන බවටත් ප්‍රචාරයක් ගෙනියනවා.
ஜப்பான், தென்கொரியா மற்றும் இங்கிலாந்தில் உள்ள தனது நண்பர்களை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட குறித்த குழுவினர் முதலில் சுமார் பதினாறு வினாடிகள் நீடிக்கும் ஒரு தெளிவற்ற காணொலி அழைப்பை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்கள் தமது படம், குரல் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏமாற்று வேலைகளில் அச்சமின்றி ஈடுபட்டு வருவதாகவும் இந்த மோசடியில் பல வங்கிக் கணக்குகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். எனவே இந்த மோசடிகளில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடம் ஹந்துனெத்தி கோரிக்கை விடுத்துள்ளார். தாமோ அல்லது அரசாங்கமோ இந்த வழியில் நிதி கோருவதில்லை என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஐந்தாம் திகதி அன்று திட்டமிடப்பட்டுள்ள ஒரு போலி ஜூம் விவாதத்துக்காக தனது கையொப்பம், அதிகாரப்பூர்வ பாராளுமன்ற கடித தலைப்பு மற்றும் முத்திரை என்பன போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த மோசடிகளை செய்பவர்களுக்கு எதிராக முழுமையான விசாரணையை நடத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் அவர் குற்றப்புலனாய்வு துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
අපි අපේ නමත් පාවිච්චි කරලා කරන තැනට පත් වෙලා තියෙනවා නම් අපි අනිවාර්යයෙන් මේවට ක්‍රියාමාර්ග ගන්න ඕන. නිසා විශේෂයෙන් මං ඉල්ලා හිටිනවා මෙවැනි තොරතුරු තියෙනවා නම් ඉතා ඉක්මනින් අපට අපට දැනුවත්.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.